Watch out!
அச்சா விட்டுதேன். ரொம்ப கரெக்டாக இருக்குங்க நண்பா. உள்ள ஒருத்தன் வந்துட்டான் நண்பா, அவனை கத்தி அடிச்சு கொல்லுங்க நண்பா. ஓடிட்டான் நண்பா. போச்சுடா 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 நண்பா. அங்கிட்டு போய் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் மாட்டுங்க நண்பா. சார் ட்ரெஸ்ஸுன்னு பாருங்க. அது இது என்னது இதும்பா. இங்கே வா, ஹீலிங் ப்ராம்ப்டை இதெல்லாம் எடுத்துக்கோ.
எனக்கு கன்சியூமர் தேவை.
பட்டாசு வெடிக்கிறாங்க டே. ஹீல் இருக்காங்க டே.
I got supplies.
ரெடியாக இருந்தாலும் கீழே போவோம். இந்தா வா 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 வா. இந்தா இந்தா ஒரு பீஸா பர்கர் சாப்பிடு. சாப்பிட்றா. இது ஃபுல் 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 குடு. போடுறான் போகிறா, நம்மளுக்கு தான் போடுறான்டா.
Mark the location.
ரெடியானா போகிறேன். வா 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 வா.
Mark the location. Help! Help!
இதான்டா எங்கே இருக்கேன் போல.
Watch out!
ஏய் சூப்பரா. ஏய் ரிவெஞ்சாடா. ஏய் இங்கே தான் இருக்கான்.
லொகேஷன் பார்த்தேன்.
ஐயோ பத்திக்கிட்டு ஓடுறான்டா அவன். அர்றா அடிச்சுடா நண்பா. என்ன உன்னை பொழஞ்சிட்டாங்க. டேய் நம்பர் டூ
லொகேஷன் பார்த்தேன்.
இங்கே இல்லையாடா நீ? சி தப்புடா. மால் எடுத்ததுக்கு கன் எடுத்துருக்கலாம்டா. தவறு இழைத்து விட்டா சரி தேவசேனா. எங்கே இருங்க?
எங்கே மேன் போகிற?
Watch out!
லொக்கேஷன் பாரு. அப்புறம் எங்கே? அங்கேயா? ரைட்டு வா. அவங்க கூட கொடுத்து நடத்த போறியே, அவங்க தான் சப்போர்ட்டுக்கே வரலையே. ரெண்டு பேர்த்த தூக்கி வேற விட்டேன்டா நான். நீ அந்த பக்கத்து பிரிச்சுக்கிறேன், அந்த பக்கத்து பிரிச்சுக்கிறேன்.
லொகேஷன் பார்த்தேன்.
ஏய் ஒருத்தன் வரேன்டா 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 ஒருத்தன் வரேன்டா, என் பக்கத்தில் வாடா. இன்னும் இங்கே இருக்கீங்க ரெண்டு மூணு பேர்.
Help!
ரெண்டு பேரை பார்த்தேன். ரூட் அடிச்சு அடிச்சுக்கிறோமா?
Help!
Root இல்லாமல் அடிக்கிறது வேஸ்ட். அது இந்த கண்ணு பொட்டு வெடி கண்ணு.
Watch out! Watch out!
Kishan பாரு, ஒன் டைம் பாரு. பக்கத்துலையா
Please recall me.
நண்பா? பின்னாடி ஃபுல்லாக பொ பொட்டு வெடி கண்ணு நக்கிட்டு போயிட்டாங்க இங்கேருந்து. ஹே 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 சேஃபாரா டே. சிச்சோ டேய், இன்னைக்கு நம்மளை ஓட விடாம விட மாட்டாங்க. அங்கே தான் கார் இருக்குது, கார். சோட்டு ஓகே தம்பி. இந்த ஹோவர் போ ஆத்தி. வாடா வாடா வாடா. கால்மி தான் இது. நானே ரெக்கவர் ஆனால் தானே ரீகால் பண்ண முடியும். ஏ ஹோவர் போர்டு இல்லைடா, இவனை எப்படி அடிக்கிறது? டீமை கூப்பிட்டுருவானடா நேரம்.
Help! Don't give up. Please recall me.
Your teammates can still recall you.
வாடா, கண்டென்ட்டுக்கு இடையானுடா வாடா. கத்தியால் குத்தே. எங்கே மேன் இருக்க?
I'm recalling a teammate. Thanks.
ஏய் உட்காரா, டேய் கீழே உட்காரா. வந்துட்டான்டா ஒருத்தங்க. அவன்கிட்ட ஹோவர் போர்டு மட்டும் எடுத்துட்டேன்னா பறந்துடும்டா. ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க டே.
என்கிட்ட வா.
ஏய் போப்பா தம்பி ராணு. அடிக்கிட்டா நல்லா ஜம்ப் பண்ணுறாரு தேசிங்க ராஜா இருப்பார் போல. குதிரையை கொன்றாதீங்க. சளி சளி ஆக்கிட்டாங்களே நண்பா. இதுக்கு மேலே மிட்சன் வந்துடுறியா? மிட்சன் வந்துடுவான். வா மிட்சன் வா.
Marked a location. Watch out! Help!
எவ்வளோ தூரம் போகுதோ போரு. ஏய் பின்னாடி மிச்சாண்டி. ஐயோ மிஷின்லேயே ரெண்டு மூணு பேர் இறங்குறாங்களே நண்பா. அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு போல். இப்போ தொலைக்க போகிறோம். பட்டாசு வெடிக்கிறாங்க பின்னாடி. உங்ககிட்ட டேய் கன்று இல்லைடா, எங்கடா போய் அடிக்க போகிற நண்பா? தவறு இழைக்காதே நண்பா. இந்த இடத்துல ஓப்பனில் ஃபைட் எடுக்கிறதே வேஸ்ட்டு நண்பா. நண்பா ஏதோ வருது நண்பா. மேக்னெட்டிக்கு டிஸ்ட்ரிபியூஷன் என்ன நண்பா ஓடிக்கிருக்கா அங்கிட்டு உட்காந்து நல்லா பண்ண நண்பா. ஆஹா மாடியில் மாடியில் பட்டாசு அடிக்கிறாங்க நண்பா. ட்ராப்பு போகிற வாக்கில் பக்கம் தூக்கிட்டு போகிற பற்றியா? அங்கே நிற்கிறடா நீ. கண்ணு இருக்காது, இருந்தாலும் பார்த்துட்டு போவோம், மனசு கேட்காதுல.
Watch out!
ஏ உள்ளதாண்டா இருக்காங்க நண்பா. ஒருத்தன் வந்துட்டான், ஹோவர் போடு நண்பா. பார்த்து ஆடுங்க சொல்லிவிட்டேன் நண்பா. இருங்க நண்பா, உனக்கு சப்போர்ட்டுக்கு வரேன் நண்பா. உயிர் பயத்தை காமிச்சிருவாங்க நண்பா அப்புறம். ஏய்
Help!
நண்பா அவனை சேவ் பண்ணு. ஏய் பக்கத்து வீட்டில் வந்துட்டான ஒருத்தன். இந்த வீட்டு மாடி. நண்பா என் கூட வா, என் கூட வா, என் கூட வந்துரு. ஸ்கோப் ஏய் ஒருத்த கூஸ்டான்டா. வா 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 வா, பேக் அடிப்போம், அவனை அடிப்போம் வா.
சரி.
அந்த வீட்டில் இருக்கான்டா. ரே அந்த வீட்டில் இருக்கான்டா, இந்த வீட்டில் இருக்கான். நண்பா நண்பா உயிரை விட்டுறாத நண்பா. உள்ளே வந்துரு, உள்ளே வந்துரு. அப்படின்னு இல்லை, அப்படின்னு அப்படின்றா. அவன் அங்கே போயிட்டான்டா. ஃப்ளாங்க் அடிச்சு. ஹீலிங்ஸாக இல்லை, பேண்டேஜ் தான் இருக்குது, போட்டுக்கோ. ஐயோ வருதே வருதே முதேவி வருதேன்ற மணிக்கு இவன்ட்ட எடுத்துக்கோ. எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டான் தம்பி.